நமக்கு இருக்கக்கூடிய இந்த 18 சித்தர்கள் கொடுத்துட்டு போனால் தான் எண் கணிதம். அவங்க எண்களை பற்றி நிறைய அவங்களோட ஓலைச்சுவடி மூலமாகவும் அவங்களோட எழுத்துக்கள் மூலமாகவும் நிறைய நமக்கான பதிவுகளை வச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஒரு பேர் ஒரு மனிதனுக்கு அவசியமாக? முதல்ல பேரே இல்லாமல் எல்லாரும் வாழ்ந்துட்டு போயிடலாம் இல்லையா? இல்லை 1 2 3 நமக்கு ஏதாவது நம்பர் வச்சுட்டு போயிடலாம். அப்புறம் எதுக்கு பேருன்னு ஒரு அடையாளம் கொடுக்குறோம் அப்படின்னா, ப்ராப்ளத்துக்கான ஒரு சொல்யூஷன் தான் இந்த நியூமராலஜிங்கிறது. அதில் ஒரு அங்கம் தான் இந்த பேர் வைக்கிறது, பேரை மாற்றம் பண்ணிக்கிறது, நம்ம ஃப்ரீக்குவன்சிக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஒரு பேரை செலக்ட் பண்ணிக்கிறது.
நம்ம பிறந்த தேதின்னு ஒன்று இருக்கும். அதுவும் இந்த பெயரோட தேதி எண்களும் வந்து எப்படி வேலை செய்யும்?
இந்த பிறந்த தேதிக்கு ஏற்ற மாதிரி நட்பு எண்ணில் நம்மளோட பேர் இருந்துருச்சு அப்படின்னாலே நம்ம லைஃபு ரொம்ப சேஃபான ஒரு போட்டில் பிரயாணம் பண்ணுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். 8ஆம் நம்பரில் பிறந்தவங்கள ஒன்றும் பண்ணாது, அது அவ்வளோ சீக்கிரத்தில் தொடாது. ஆனால் எல்லாருக்கும் போய் 8 போய் தொட முடியுமா அப்படின்னு கேட்டால் சாத்தியம் இல்லை.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மகாஸ் ராஜா இணைந்திருக்கிறாரு. வாங்க நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
நிறைய ஜோதிடம் இருக்கு. நியூமராலஜினா என்ன? பெயரை ஒருத்தங்க மாத்துறதுனால அது வந்து உண்மையாவே அந்த லக்கு வருமா அவங்களுக்கு?
நியூமராலஜி, எண்கணிதம் இதெல்லாம் என்ன அப்படின்னா, எண்களை பேஸ் பண்ணி தான் நமக்கான அந்த நியூமராலஜி கான்செப்டே. இதை என்னமோ ஏதோ ஃபாரின்லேருந்து வந்த கான்செப்ட், இது வந்து வெள்ளைக்காரங்க பயன்படுத்தியது, இப்போ தான் இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு 20-30 வருஷமாக தான் இதை பற்றின அவேர்னஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு நமக்குள்ளேயே எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. இதுக்கான இந்த எண்கணிதம் எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய இந்த 18 சித்தர்கள் கொடுத்துட்டு போனால் தான் எண்கணிதம். அவங்க எண்களை பற்றி நிறைய அவங்களோட ஓலைச்சுவடி மூலமாகவும் அவங்களோட எழுத்துக்கள் மூலமாகவும் நிறைய நமக்கான பதிவுகளை வச்சுட்டு தான் போயிருக்காங்க. இதை பற்றி ஒரு டீப் கான்செப்ட் இப்போ நம்ம நடைமுறைக்கு எடுத்துகிட்டு வர்றது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா, ஆதிசங்கரர் கொடுத்துருக்கக்கூடிய, அவர் எடுத்துருக்கக்கூடிய அந்த எல்லா அவரோட ஓலைச்சுவடி, அவரோட எழுத்துக்கள் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா நம்பர்ஸ் பற்றி அதிகமாக இருக்கும். இது வந்து ஒரு ஃபாரின் சப்ஜெக்டோ ஃபாரின் கான்செப்டெல்லாம் கிடையாது. ஒரு பேர் ஒரு மனிதனுக்கு அவசியமாக? முதல்ல பேரே இல்லாமல் எல்லோரும் வாழ்ந்துட்டு போயிடலாம் இல்லையா? இல்லை 1 2 3 நமக்கு ஏதாவது நம்பர் வச்சுட்டு போயிடலாம். அப்புறம் எதுக்கு பேருன்னு ஒரு அடையாளம் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த பேர் அப்படிங்கிறது அதுக்கு பின்னாடி ஒரு எனர்ஜி இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. அந்த பேரும் அந்த ஃப்ரீக்குவன்சியும் சேர்ந்து தான் நம்மளை அடையாளப்படுத்தும். நம்மளை முதல்ல இந்த சமூகத்தில் அடையாளப்படுத்துறதே நம்ம பேர் தான். இந்த பேர் என்ன செய்யும், இந்த சவுண்ட் எனர்ஜி என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம பிளட்டில் ஒன்றோட ஒன்றாக கலந்துரும்.
அதனால தான் ஊர் பக்கத்துலலாம் சொல்லுவாங்க, பேர் கெட்டுரும்பா பார்த்துப்பா அப்படின்னுவாங்க. ரொம்ப கலோய்க்கலாக. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, பேர் கெட்டுறதுன்னா என்ன, நம்மளோட மரியாதையும் அதில் சேர்ந்து கலந்துருக்குன்னு அர்த்தம். அதனால தான் ஒரு பேரை வைக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசனை பண்ணிவிட்டு ஒருத்தருக்கு அந்த பேரை கொடுக்கணும். சில பேருக்கு இயல்பாக சரியான பேர் அவங்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிரும். அவங்க லைஃப் ஒரு மாதிரி ஸ்மூத்தாக அவங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடச்சி கடைசி வரைக்கும் கொண்டுட்டு போயிடும். சில பேருக்கு பேர் நிச்சயமாக ஒரு பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் கூடவே வரும். ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு அப்புறம் அந்த பேர் தன்னை அறியாமலே மாறிடும். இன்னும் சில பேருக்கு வெளியில் ஒரு பேர் இருக்கும், வீட்டுக்குள்ளே ஒரு பேர் இருக்கும். நான் சொல்கிறது ஏதாவது ஒரு நிக் நேமு, ஒரு பட்டப்பேர் ஏதாவது ஒன்று இருக்கும். சில பேர் அந்த பட்டப்பேருக்குள்ளேயே ஒளிஞ்சுப்பாங்க. அவங்களுக்கு அப்படி கூப்பிட்டா தான் பிடிக்கும். தன்னோட உண்மையான பேரை விட ஒரு பட்டப்பேர் வச்சு கூப்பிட்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாக இந்த மிதுன லக்னக்காரங்க, மிதுன ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு பட்டப்பேர் வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ளே அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நிக் நேம் இருக்கும். அவங்கள அப்படி கூப்பிட்டா மட்டும்தான் திரும்பி பார்ப்பாங்க. அவங்களோட உண்மையான பேரை சொல்லி நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்காது. இதெல்லாம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்மளை இந்த பேர் தான் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போக போகுது. நம்ம கர்மா அடிப்படையில் எப்படியெல்லாம் கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு. இப்போது நம்ம ஒரு ஜாதகத்தில் பிறக்கிறோம். அதில் நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். நல்லதையும் அனுபவிக்க வந்திருப்போம், நமக்கான தீமைகளும் அதில் அனுபவிக்கிறதுக்கு தான் இங்கே பிறப்பு வந்திருக்கும். இதுக்கு இப்போ ஒரு ப்ராப்ளத்தில் அந்த ப்ராப்ளம் கொடுத்துட்டார் இறைவன். இதெல்லாம் நீ வந்து இந்த ஹேர்டல்ஸ் எல்லாம் கடந்து வரணும், இந்த தடங்கள்லாம் நீ கடந்து தான் இந்த லைஃப்பை கடந்து போகணுன்றதை கொடுத்துட்டார். இதை நம்ம கடக்கிறதுக்கு சில லைஃப் பாயிண்ட்ஸும் லைஃப் லைன் மாதிரி நமக்கு சில விஷயங்களும் கொடுப்பார். அதில் ஒரு மெத்தடு தான் இந்த நியூமராலஜிங்கிறது. அப்போ ஜோதிடத்தில் இது ஒரு அங்கம். இப்போது இதுக்கு இன்னொரு மெத்தடும் இருக்குது, பஞ்சபட்சி சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. இந்த பட்சிகளை வச்சு நம்ம சில சொல்யூஷன்ஸ் எடுக்கலாம். அந்த காலத்தில் மன்னர்கள் அதை வந்து பெரிய அளவில் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இன்றைக்கி நடைமுறையில் என்னென்னா பஞ்சபட்சி தெரிஞ்சவங்க ரொம்ப கம்மியாயிட்டாங்க. இப்போ அதை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கம்மியாக. அவங்களுக்கு தெரிஞ்சாதானே அவங்க மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு. அப்படி சொல்லி கொடுத்தாலுமே அவ்வளோ சீக்கிரத்தில் பஞ்சபட்சி யாரும் கற்றுக்கவும் முடியாது. ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப சிரமம். கொஞ்சம் நம்ம மாற்றி பண்ணிட்டா கூட அதில் ஒரு பெரிய கர்மா நம்மளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால தான் பஞ்சபட்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அடுத்து இருக்கிற ஒரே ஈஸியான மெத்தட் என்ன அப்படின்னா இந்த எண்கணிதம் தான், numerology மெத்தட் தான். இதில் பெருசாக கர்மா கிர்மாலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன, ஒரு நம்பரை பேஸ் பண்ணி இல்லை ஒரு நம்பரை யூஸ் பண்ணி நம்ம வேலையில் நம்ம சாதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இந்த ரூட் சரியில்லை அப்படின்னா வேற ஒரு பேரல் ரூட் எடுத்துகிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். அப்போ நம்ம ப்ராப்ளத்துக்கான ஒரு சொல்யூஷன் தான் இந்த நியூமராலஜிங்கிறது. அதில் ஒரு அங்கம் தான் இந்த பேர் வைக்கிறது, பேரை மாற்றம் பண்ணிக்கிறது, நம்ம ஃப்ரீக்குவன்சிக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஒரு பேரை செலக்ட் பண்ணிக்கிறது, நமக்கான தேவையான எண்களை நம்மளோட ஃபோன் நம்பர்லேயோ நம்ம வண்டி நம்பர்லேயோ நம்ம இதுக்கெல்லாம் ஒரு பெரிய முக்கியத்துவம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாருக்கும் இப்போ என்ன அவேர்னஸ் வந்திருக்கு, ஒரு வண்டி நம்பர் எடுத்துக்கிட்டால் கூட ஒரு ஃபேன்சியான நம்பர் எடுத்துக்கணும், ஒரு ஃபோன் நம்பர் எடுத்துக்கிட்டால் கூட அது ஒரு ஃபேன்சியான நம்பர் எடுத்துக்கணும். ஏன்னா இதெல்லாம் நம்மளோடையே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒரு ஃபோன் வந்து ரொம்ப அத்தியாவசியம் ஆயிடுச்சு. வரக்கூடிய கால்ஸ் எல்லாம் நமக்கு பாசிட்டிவான கால்ஸாக வந்துட்டாலே, அது ஒரு சரியான பிஸ்னஸ் காலாக நமக்கு வந்துட்டாலே போதுமானது. நமக்கு வர காலெல்லாம் ஏடாகூடமாக இருந்ததுன்னா எப்படி ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ண முடியும்? நம்மளை இன்னும் கூடுதலாக டென்ஷன் தான் பண்ணும். ஸோ நமக்கு என்ன பண்ணும், இந்த எண்கள் எல்லாம் நமக்கு வரக்கூடிய கால்ஸ் எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு வர வேண்டியது வந்தாலே போதுமானது.
அதை நம்ம அழகாக யூஸ் பண்ணி லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போய்க்கலாம். ஸோ அதுக்கு தான் இந்த numerology நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதில் ஒரு அங்கம் தான் அந்த பேர் மாற்றம், நமக்கான வீட்டு நம்பரு, வீட்டுக்கு ஒரு பேர், நமக்கு ஒரு பேர், mobile number and car number எல்லாமே, நமக்கான சீக்ரெட் நம்பர், லாக்கர் நம்பர் எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வடிவமைச்சுக்கணும். சில பேருக்கு தன்னை போல் அமையும், ஏன்னா அவங்க கர்மா நல்லாயிருக்கும், அவங்க புண்ணியங்கள் நல்லாயிருக்கும். சில பேர் அவங்க போய் அமைச்சுக்கணும். இதான் வித்தியாசம்.
ஓகே, இப்போ பேர் வந்து அந்த எண் மாற்றம் ரொம்ப முக்கியன்றீங்க. இப்போ தமிழில் எழுதும் போது ஒரு எண் வரும், இங்கிலீஷில் எழுதும் போது ஒரு எண் வரும் இல்லையா? ஸோ இதை எது நம்ம ஃபாலோ பண்ணுறது?
இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி தான். நம்ம ஃபாலோ பண்ணுறது இங்கிலீஷ் மெத்தட் தான். ஏன் அப்படின்னா இங்கிலீஷ் லெட்டர்ஸ் வெறும் 26 லெட்டர் தான் இருக்குது. இந்த 26 லெட்டருக்கு அதுக்கு பின்னணியில் ஒரு நம்பர்ஸ் நம்ம ஒவ்வொரு லெட்டருக்கும் அசைன் பண்ணி அதை நம்ம ப்ராக்டிக்கல் யூசேஜில் நம்ம கொண்டு வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். தமிழில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 247 எழுத்து இருக்குது. எழுத்துக்களுக்கு பின்னாடியும் நம்பர்ஸ் இருக்குது. இதை பற்றின தீவிர ஆராய்ச்சி போய்கிட்டு தான் இருக்குது. அது என்னைக்கு முடிவடையுதோ அதுக்கப்புறம் நம்ம தமிழில் பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். ஆனால் தமிழில் இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, செய்ய முடியாதெல்லாம் ஒன்றும் இல்லை, செய்யலாம். இன்னும் அதை பற்றின ஆராய்ச்சிகள் போய்கிட்டே இருக்குது. பார்க்கலாம், யாராவது ஒருத்தர் அதை பற்றின ஒரு பெரிய ஒரு ரிசல்ட்டோடு வெளியில் வருவாங்க இல்லையா, அப்போ நம்ம தமிழில் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் நம்ம என்ன பேரோ அதை இங்கிலீஷில் ஃபார்முலேட் பண்ணிவிட்டு அதில் நம்ம அதுக்கான டோட்டலை கொண்டு வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணாலே போதுமானது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த தேதின்னு ஒன்று இருக்கும். அதுவும் இந்த பெயரோட தேதி எண்களும் வந்து எப்படி வேலை செய்யும்?
இப்போ நம்ம எல்லாரும் ஒரு தேதியில் பிறந்திருப்போம். எப்படி என்ன கூட்டி கழித்து பார்த்தாலும் 1லேருந்து 9 நம்பருக்குள்ளே தான் நம்மளோட பிறந்த தேதிகள் அமைய போகுது. இந்த பிறந்த தேதிக்கு ஏற்ற மாதிரி நட்பு எண்ணில் நம்மளோட பேர் இருந்துருச்சு அப்படின்னாலே நம்ம லைஃபு ரொம்ப சேஃபான ஒரு போட்டில் பிரயாணம் பண்ணுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு அப்படியே குவைட் அகெயின்ஸ்ட் ஆப்போசிட்டான பிறந்த தேதிக்கும் நேமுக்கும் குவைட் ஆப்போசிட்டான நம்பர்ஸில் அமைஞ்சிருச்சு அப்படின்னா இவங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கும், இவங்களுக்கு கிடைக்க வேண்டியதும் கிடைக்காம போயிடும். இவங்களுக்கு அத்தியாவசியமாக கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, வேலையில் ஒரு நல்ல ப்ரொமோஷன், நல்ல சம்பளம், சொசைட்டியில் நல்ல அந்தஸ்து, அதை கூட கிடைக்க விடாத மாதிரி செஞ்சிடும். ஸோ அப்போது ஒரு பேரை நம்ம ஃபார்முலேட் பண்ணும் போதே என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, நம்ம பிறந்த தேதி எப்படி இருக்குது, அதே மாதிரி ஒரு பேருக்கு ஒரு லைஃப் சைக்கிள்னு ஒன்று இருக்குது. எல்லா பேரும் 60 வருஷம் 80 வருஷம்லாம் நிற்காது. ஒரு பேருக்குன்னு ஒரு சில லைஃப் சைக்கிள் இருக்குது. இப்போ நம்ம படங்களில் பார்த்துருப்போம், சில ஹீரோ நல்லா 10 வருஷம் கொடி கட்டி பறப்பார். அவர் ஏன் திடீர்னு மார்க்கெட் அவுட் ஆகிறாருன்னா அவரோட கர்மா சரி சம்பாதிக்கிற வரைக்கும் நல்லா சம்பாதிக்க வச்சிருச்சு. திடீர்னு பார்த்தா ஆள் காணாமல் போயிடுவார் ஃபீல்டுலேருந்து. அந்த பேரோட வேலை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம், அந்த லைஃப் சைக்கிள் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். திருப்பி அவர் வேறு ஏதாவது கொஞ்சம் டியூன் பண்ணிக்கிட்டாருன்னா அந்த பேரை திருப்பி இன்னொரு செகண்ட் ரவுண்டு வரலாம். அப்படி செகண்ட் ரவுண்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்ச நாள் நல்லா நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நல்லா சம்பாரிச்சிருப்பாங்க. நடுவில் பார்த்தா திடீர்னு ஒரு 5-6 வருஷம் காணாமல் போயிடுவாங்க. திருப்பி வேற ஒரு டைட்டிலோடு உள்ளே வருவாங்க சினிமாக்குள்ளே. திருப்பி செகண்ட் ரவுண்டு ஓடும் அவங்களுக்கு. இப்படி லைஃப்பில் நமக்கு எங்கே பிரேக் இருக்கும் அதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும் போதே நான் சொல்லிடுவேன், ஒரு பேருக்கு இவ்வளோ தான் இருக்குது. சில பேரோட பேர் பார்த்தீங்கன்னா இப்போ 2025 இருக்கும், 2026ஓட அதோட லைஃப் சைக்கிள் முடிய போகுது அப்படின்னா 26க்குள்ளே மாற்றிக்கிங்கன்றுவேன். அதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் மாற்றிக்கிங்க. மாற்றுறதுன்னா என்ன, சில பேருக்கு ஒரு சில ஆல்ட்ரேஷன்ஸ் மூலமாகவே அந்த பேரை திருப்பி நம்ம ட்ராக்குக்கு கொண்டு வந்துட முடியும். சில பேருக்கு ஏதாவது ஒரு பேரை முன்னையோ இல்லை பின்னாடியோ ஆட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். சில பேருக்கு பேரையே மாத்திர கட்டாயம் வரும். அப்போது ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த அந்த ஆப்ரேஷன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு தேவையானது என்ன? இப்போ ஒருத்தருக்கு போடுற ஷர்ட்டு நிச்சயமாக இன்னொருத்தருக்கு சேர போகிறது இல்லை. அதை அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வச்சு அனலைஸ் பண்ணும்போது நம்மளால் ஈஸியாக சொல்ல முடியும்.
மக்களுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய டவுட் என்னன்னா, இப்போ நீங்க ஒரு பேரை மாத்தி கொடுத்துட்றீங்க, அது வந்து அவங்க பதிவு பண்ணணுமா? அதை சும்மா அவங்க வச்சுட்டு அவங்க அதை யூஸ் பண்றதுல என்ன ஒரு பலன் கிடைக்க போகுது?
கொஞ்சம் சின்ன வயசாக இருக்காங்க அப்படின்னா போயிட்டு பேரை டிரெக்டாகவே போயிட்டு கெசட்டில் மாற்றம் பண்ணிக்கலாம். அவங்களோட எல்லா ரெக்கார்ட்ஸ்லேயும் அழகாக கொண்டு வந்துடலாம். அந்த பேரே இவங்க கிட்டத்தட்ட 40-50 வருஷம் பழகிட்டாங்க அப்படின்னா முதல்ல அந்த பேரை அவங்க உடம்பு ஏற்றுக்கணும். அந்த உடம்பு ஏற்றுக்கிறதுனா என்ன அப்படின்னா, அவங்க அந்த பேர் மாற்றம் பண்ணதுக்கப்புறம் அவங்கள நான் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுவேன். அந்த ஃப்ரீக்குவென்சியை அவங்க உடம்புல இருக்க ஃப்ரீக்குவென்சியோட மேட்ச் பண்ண சொல்லுவேன். அது ஏற்றுக்குச்சுன்னா தான் அதுக்கப்புறம் பேர் மாற்றத்துக்கு நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு ரெக்கார்ட்ஸுக்கெலாம் போங்கன்னு சொல்லுவேன். சில பேரை அந்த உடம்பு ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். குறைஞ்சபட்சம் 180 டேஸ் ஆகும். 81 நாள்லேருந்து 180 நாட்கள் ஈஸியாக பிடிக்கும். சில பேர் 1 இயர் கூட ஆகும். அப்போ அந்த நேரம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சில பேர் இன்றைக்கே பேரை மாற்றி நாளைக்கே போய் கெசட்டில் மாற்றிடலாமான்னு கேட்பாங்க. அப்படி செய்யாதீங்கன்னு. முதல்ல இந்த உடம்பு ஏற்றுக்குச்சான்றதை பார்க்கணும். எப்படி இந்த உடம்பு ஏற்றுக்குச்சான்னு பார்க்குறது? பேர் மாற்றம் நம்ம உடம்போட மெட்டபாலிசத்தையே அசைச்சு பார்த்துரும். மெட்டபாலிசம்னா நம்மளோட உடற்கூறு இருக்கு இல்லையா, அதையே அசைச்சு பார்த்துரும். நம்மளோட யூரின் கண்டென்ட்டு, ஸ்வெட்டு, நம்மளோட ஸ்லீப்பிங் பேட்டர்ன் எல்லாத்தையுமே கொஞ்சம் ஆல்டர் பண்ணிடும். நான் இது வரைக்கும் 4 மணி நேரம் தான் சார் தூங்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, சில பேருக்கு பேர் மாற்றம் கொடுத்தோன்னே ஒரு 8 மணி நேரம் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க, 6 மணி நேரம் தூங்குவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அன்யூஷுவலான சில விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் ஸ்ட்ரீம்லைன் ஆகி எல்லாமே ஒரு ட்ராக்குக்கு வந்துடும். ஸோ இதெல்லாம் எப்போ அப்படின்னா, அந்த பேர் மாற்றம் கொடுக்கும்போது முதல்ல அந்த உடற்கூறையே மாற்றி அமைச்சிரும். இது சில பேருக்கு ரொம்ப குயிக்காக தெரியும் இந்த ரியாக்ஷன்ஸ். இன்னும் சில பேர் கேட்பாங்க, இந்த பேர் மாற்றம் செஞ்சு எனக்கு லைஃப் ஈவெண்ட் எப்போ மாற ஆரம்பிக்கணும்? 48 மணி நேரத்துலேருந்து அந்த பேர் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சில பேர் சொல்கிற மாதிரி 45 நாள், 90 நாள், 120 நாள்லாம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த 48 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த உடம்பு எந்த லெவலுக்கு அந்த பேரை ஏற்றுக்க வைக்கிது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு, எனக்கு எல்லாமே சரியாக நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்கிற திருப்தி நமக்கே வந்துடும். அதுக்கப்புறம் போய் பேர் மாற்றம் பண்ணிக்கோங்க. சரி, எல்லாரும் எல்லா வயதினரும் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் அந்த பேரை எந்த லெவலுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, உங்களோட விசிட்டிங் கார்ட்லேயோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் இங்கெல்லாம் எந்த லெவலுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் கொண்டு வரீங்களோ அந்த பேர் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். கெசட்டடுங்கிறது நம்ம போய் பதிவு பண்ணுறது தானே. அதை நம்ம கொஞ்சம் பொறுமையாக ஒரு 1 இயர் கழிச்சோ ஒரு 2 வருஷம் கழித்து கூட போய் கெசட்டில் மாற்றம் பண்ணிக்கலாம். குயிக்காக வேலை செய்ய வைக்கிறதுக்கு நான் சில மெட்டல்ஸ் எல்லாம் சொல்லுவேன். வெள்ளிலேயோ காப்பர்லேயோ உங்கள் பேரை நீங்கள் அந்த இடத்துல பொருத்திக்கிங்கன்னு.
அப்படி அந்த பேரை நீங்கள் அந்த பொருத்தி மற்றவங்க பார்க்கும்படியாக வச்சுட்டாலே அந்த பேர் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுதான் குயிக் ரிசல்ட்டு. போய் கெசட்டில் மாற்றுறது பெரிய குயிக் ரிசல்ட் கிடையாது, இதுதான் குயிக் ரிசல்ட்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஒருத்தர் ஃபாலோ பண்ண வேண்டிய கலர், சிம்பிள் அண்ட் then எண் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு ஒரு டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். இப்போ அதுலேயே நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. இதில் பொதுவாக அப்படின்னு சொல்கிறத விட நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற ஒரு கலரையோ ஒரு சிம்பிள்ஸையோ இல்லை அவங்களுக்கான நம்பர்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அதை ஆக்டிவேட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ஒரு குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்திருக்கேன், நான் ஒரு குறிப்பிட்ட ராசி லக்னத்தில் பிறந்திருக்கேன், நான் ஒரு டேட் ஆஃப் பர்த்தில் இருக்கேன், இப்போ 1ஆம் நம்பர் டேட் ஆஃப் பர்த்தில் இருக்கேன், இல்லை 9ன்ற டேட் ஆஃப் பர்த்தில் இருக்கேன் அப்படின்னா, அந்த தேதியில் பிறந்திருக்கேன் அப்படின்னா, எனக்கு சில சிம்பிள்ஸ் சரியாக வரும். நான் வந்து ஒரு பைரவரோட படத்தை கையில் வச்சுக்கலாம், நான் வந்து ஒரு சரபேஸ்வரரோட படத்தை கையில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சில சிம்பிள்ஸ் எல்லாம் கூட வரும். இல்லை நான் வந்து ஒரு தங்க காசு கையில் வச்சுக்கலாம். இப்படி நிறைய சிம்பிள்ஸ் நான் வந்து ரிசர்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்தந்த நம்பர்ஸ் அந்தந்த லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி அதை ஃபார்முலேட் பண்ணி அவங்கள்ட்ட கையில் கொடுப்பேன். அதே மாதிரி இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், நான் ஒரு இன்டர்வியூ போகிறேன், நான் எல்லாமே எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, நான் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்னோடய ஹையர் லெவலுக்காக நான் அடுத்து ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன்னா அன்னைக்கு போகிற இன்டர்வியூ எனக்கு சக்ஸஸ் ஆகணும். அப்போ எந்த தேதியில் நான் போனால் சரியாக வரும்? இப்போ அவங்க சாய்ஸ் கேட்பாங்களே, எந்த டேட்டில் இன்டர்வியூ வச்சுக்கலாம் அப்படின்ட்டு, எந்த டேட்டை நான் சூஸ் பண்ணணும், எது எனக்கு வேண்டாம். சரி, நமக்கு கிடைக்க வேண்டியதை நமக்கு கிடைக்கும்படியாக பண்ணிட்டாலே போதும். அப்போ இந்த விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அப்படி நம்ம அழகாக ஃபார்முலேட் பண்ணி கொண்டுட்டு போக போகிறோம். இதெல்லாம் நம்ம கையிலே இருக்குது. இதை ஒன்ஸ் நான் வந்து வரக்கூடிய மக்களுக்கு நான் அதை கொடுத்துட்டேன் அப்படின்னா அவங்க டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை லைஃப் லாங் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த டேட்டை தொடலாம், இந்த டேட்டு வேண்டாம், இந்த விஷயத்த இந்த டேட்டில் செஞ்சால் நமக்கு சக்ஸஸ் ஆகும், இதை போய் தேவையில்லாமல் தொட வேண்டாம். இல்லை ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதோ, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்துகிறதோ, இல்லை ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கிறதோ, இதெல்லாம் இந்த டேட்டில் தவிர்த்துடுங்க அப்படிங்கிறத அவங்களுக்கே நான் அதை சொல்லி கொடுத்துருவேன். அப்போது இன்றைக்கி ட்ரெண்டில் என்ன அப்படின்னா மொபைல் நம்பர். இந்த மொபைல் நம்பருக்கு இன்றைக்கி ஒரு பெரிய முக்கியத்துவம் இப்போ தான் மெதுவாக வர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் நான் நிறைய அதை ரிசர்ச் பண்ணி அதை பற்றி பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு பெரிய அவேர்னஸே வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிறத முதன் முதல்ல நான் தான் அதை வெளியில் கொண்டு வந்தேன். இதுக்கு இந்த மொபைல் நம்பருக்கு இப்படி ஒரு அட்டென்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு. 0 எண்டிங்கில் மொபைல் நம்பர் வேண்டாம், இது பொது, இது யாருக்குமே பொருந்தாது. அந்த 0 எண்டிங்கில் இருக்கிற நம்பர்ஸ் நம்ம பர்சனலாக யூஸ் பண்ணும் போது வேண்டாம். சார் டோல் ஃப்ரீலாம் இருக்குன்னா அது கதை வேறு. அவங்க பொதுத்துறை நிறுவனமாக இருப்பாங்க, அவங்க பொதுவான விஷயங்களுக்கு அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்களே தவிர அவங்க பர்சனலுக்கு அதை வச்சுக்க போகிறது இல்லை. அதனால் அடுத்தவங்களுக்கு போகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கும் சரியாக வரணுங்கிற கட்டாயம் நிச்சயமாக கிடையாது. ஆனால் நான் பொதுவாக சொல்கிறது என்னென்னா 0 0 0ன்னு இந்த 4 0 இருக்கிறது, 3 0 இருக்கிற எண்டிங் கண்டிப்பாக வேண்டாம். அது என்னைக்கு இருந்தாலும் நம்ம போடுற எஃபர்ட்டை எங்கேயா கொண்டு போய் ஒரு இடத்துல நிப்பாட்டிடும். இல்லை நம்ம எஃபர்ட், நம்ம போடுற முயற்சி எஃபர்ட்டை வேறு யாருக்கா ஒருத்தருக்கு பயன்படுற மாதிரி ஒரு வேலையை செஞ்சிடும். அதே மாதிரி 3 and 8 இந்த 2 நம்பரும் ஒரு ஃபோன் நம்பர்லேயோ ஒரு கார் நம்பர்லேயோ எங்கேயுமே வேண்டான்னு சொல்லுவேன். பக்கத்து பக்கத்தில். இப்போ 3 8 தூரமாக இருக்கலாம், நடுவில் ஒரு 4-5 நம்பர் அரேஞ்ச் ஆகிருக்கலாம். பட் பக்கத்து பக்கத்தில் 3 and 8 வேண்டான்னு சொல்லுவேன். அது என்ன செய்யும் அப்படின்னா, அந்த 3ம் 8ம் பக்கத்து பக்கத்தில் இருக்குது ஒருத்தரோட ஃபோன் நம்பரில் அப்படின்னா, அவங்க வீட்டில் ஃப்யூச்சரில் யாருக்கோ ஒருத்தருக்கு ஸ்ட்ரோக் இல்லைன்னா வந்து இந்த பேராலிசிஸ் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் அந்த 3 and 8 அந்த நம்பரில் வரும். அவங்களுக்கு அது ஒரு அலர்ட் மாதிரி, அலர்ட் மெசேஜ் மாதிரி.
2 நம்பரும் அட் அ டைமும் இருக்கக்கூடாது.
பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடாது. இருந்தால் அப்படி ஒரு விஷயத்தை பிற்காலத்தில் கொடுக்க போது அந்த ஃபேமிலியில் யாரோ ஒருத்தர் அந்த விஷயத்தில் சஃபர் ஆக போகிறாங்கன்றத அந்த இடத்துல குறிக்காட்டும். சமீபத்தில் அப்படி ஒரு கிளைண்ட் எனக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. இப்படி இந்த விஷயத்தை பற்றி நான் நிறைய இடங்களில் பதிவு பண்ணியிருக்கேன். அதை அவங்க பார்த்துட்டு என்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, சார் நான் உங்கள்கிட்ட கன்சல்டிங்லாம் அப்புறம், என்கிட்ட ஒரு பெண்மணி தான் பேசினாங்க. அவங்க சொன்னது, நான் உங்கள்கிட்ட கன்சல்டிங்லாம் அப்புறம் பார்த்துக்கிறேன், நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, என் கணவர் சமீபத்தில் தான் இறந்து போனார். குறிப்பாக பெராலிஸ் அட்டாக் வந்து நல்லா தான் இருந்தார். திடீர்னு பேராலிட்டிக் டிஸார்டர் வந்து இறந்து போயிட்டார். ஒரு கொஞ்ச நாள் சஃபர் பண்ணார், அதுக்கப்புறம் இறந்து போயிட்டார். கரெக்டாக பார்த்தா அவரோட ஃபோன் நம்பர்லேயும் அவரோட வண்டி நம்பர்லேயும் 38 அப்படிங்கிற நம்பரை இப்போ தான் சமீபத்தில் தான் வாங்கியிருந்தார். அதை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் அவர் இறந்து போயிட்டார். இப்போ அந்த நம்பர் என்கிட்ட தான் இருக்குது. இதை எப்படி நீங்கள் துல்லியமாக சொன்னீங்க? இப்படி ஒரு விஷயம் அந்த வீட்டுக்குள்ளே நடக்க போகுதுங்கிறத அவருக்கு அறிகுறி காமிச்சாச்சு ஏற்கனவே. அவர் அதை கவனிக்கலைன்னா அவருக்கு தெரியல. இப்போ எனக்கு இது மேலே வந்து நான் நம்பிக்கைன்னு சொல்கிறதா இல்லை இது என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி திருப்பூர்லேருந்து என்கிட்ட பேசினாங்க. நான் சொன்னேன், உடனடியாக அந்த நம்பரை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க, அந்த வண்டியும் வேறு யாருக்காவது கொடுத்துருங்க அப்படின்னு. நான் உடனே செஞ்சிடறேன் சார் அப்படின்னா. இதை நான் சொல்கிறதுக்காகவே உங்களுக்கு நான் ஃபோன் அடித்து சொன்னேன், இது மாதிரி நடந்திருக்கு, அப்போ நீங்கள் சொல்கிற ரிசல்ட் சரிதான். அந்த வீட்டுக்குள்ளே இப்படி ஒரு விஷயத்தை அதை நடத்திட்டு போயிடுச்சு. நல்லா தான் இருந்தார் அவர் பாட்டு அமைதி, அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு நல்லா தான் இருந்தார் ஹெல்த் வைஸு. திடீர்னு ஒரு அட்டாக் நடந்தது, கடகடன்னு பார்த்தா ஆள் இல்லை இன்னைக்கு. இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நம்பர்ஸ் இப்படி தான் நம்மளோட பேசுறதுக்கு வரும். இந்த பிரபஞ்சம் நம்மளோட பேசணும்னா நம்பர்ஸ் வழியாக தான் ஈஸியாக பேச முடியும் நம்மக்கிட்ட. சில பேர் இந்த 888 பார்த்தேன்வாங்க, 77 பார்த்தேன்வாங்க, ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்த்தேன்வாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா பொதுவாக இருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸ். ஆனால் நம்ம டேட் ஆஃப் பர்த்துக்கு அந்த நம்பர் 1ஓ நம்பர் 2ஓ நம்பர் 3 என்ன செய்ய போகுதுங்கிறது நமக்கு தெரியணும். பொதுவாகவே இந்த மாதிரி நம்பர்ஸை பார்க்குறோன்னா ஏதோ ஒரு பாசிட்டிவ் சிக்னல் நமக்கு காமிக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். ஆனால் நமக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஏஞ்சல் நம்பர் இருக்கும், அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம போய் ஆக்டிவேட் பண்ணுறது சரி. அது ஒரு ஒரு டேட் ஆஃப் பர்த்துக்கும் அதை நான் பிரசனமும் சேர்த்து தான் பார்ப்பேன். நான் பார்க்குற மெத்தடே இந்த நியூமராலஜியில் பிரசனமும் சேர்த்து பார்ப்பேன். அன்னைக்கு என்ன நம்பர் அவங்களுக்கு எக்ஸாக்டாக வருதோ அந்த நம்பர் அவங்க பயன்படுத்திக்கிட்டாலே போதுமானது.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து காருக்கு 8 வேணாம் அப்படின்னு ஒதுக்குறாங்களே, அது ஏன்?
ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்கு இல்லையா, ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், அங்கேயே 8ஆம் நம்பர் அந்த அந்த கூட்டுத்தொகை இருக்கு இல்லையா, பஸ்ஸோட நம்பர் 8ல் வர மாதிரி கொடுக்க மாட்டாங்க. ஆர்டிஓ ரெஜிஸ்ட்ரேஷனே அந்த டோட்டல் 8 வர மாதிரி யாருக்குமே வந்து கிடையாது. நான் சொல்கிற ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சு இப்போ சமீபத்தில் தான், நான் சொல்கிறது ஒரு 20 இயர்ஸ்க்குள்ளே தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 8ங்கிற நம்பரே முதல்ல ரிலீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. காரணம் என்னென்னா நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில். அந்த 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 குறிப்பிட்ட வண்டி வந்து ஒரு லாபகரமாக இல்லை, எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே அந்த நம்பரை ஒதுக்க ஆரம்பிச்சுது.
இப்போ வந்து மக்களோட எதிர்பார்ப்பு அதிகமாயிடுச்சு. பரவாயில்ல 8 கொடுங்க நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் முன் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் அது பொருந்துமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. 8ஆம் நம்பரில் பிறந்தவங்கள ஒன்றும் பண்ணாது, அது அவ்வளோ சீக்கிரத்தில் தொடாது. ஆனால் எல்லாருக்கும் போய் 8 போய் தொட முடியுமா அப்படின்னு கேட்டால் சாத்தியம் இல்லை. அவங்க டேட் ஆஃப் பர்த் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த நம்பர் கொடுக்க போகிற ப்ளஸ் மைனஸை இவங்களால் தாங்க முடியும். இப்போ என்னால் இவ்வளோ தான் லோடு தாங்க முடியும்னா அவ்வளோதான் தாங்க முடியும். ஸோ எல்லாரும் பக்கத்து வீட்டுக்காரங்க 8ஆம் நம்பரில் வண்டி வாங்கிட்டாங்கன்றக்காக நீங்களும் போயிட்டு புக் பண்ணாதீங்க. உங்களுக்கு அது பொருந்துமா பொருந்தாதா? ஏன்னா ஒரு காரை வாங்குறது பெரிய பிரமாதம் இல்லை. அடுத்த 5 வருஷத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு 3-4 வருஷத்துக்குள்ளேயோ நான் இன்னும் இதை விட இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு நான் மூவ் ஆகணும். ஒரு காருங்கிறது ஒரு அசட்டு. இந்த அசட்டு மூலமாக நான் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும். ஸோ இதோடு நான் நின்றக்கூடாது. அப்படி நமக்கு வளர்ச்சி கொடுக்கும்படியாக இருக்கக்கூடிய நம்பர்ஸை நம்ம வீட்டுக்குள்ளே வாங்கி பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது.